வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சிவாஜி மன்றம் ஒரு எழுச்சி பயணம் 1969. சிவாஜியோட தெய்வமகன் படம் வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னால தான் சிவாஜி மன்றங்கள் எல்லாம் அங்கீகாரத்தோட ஒரு அமைப்பா உருவெடுத்துச்சு. அது எப்போனா 1969வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி. இந்த அமைப்புக்கு பேரு அகில இந்திய சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றம். சின்ன அண்ணாமலை தான் இதுக்கு தலைவர். புரசை குமரனை பொதுச் செயலாளர் ஆக்கினாங்க. குருமூர்த்தி பொருளாளராக இருந்தார். சின்ன அண்ணாமலை அவரோட புத்தகங்கள்ல இந்த மன்றம் உருவான கதையை தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மன்றத்தோட நோக்கம் வலுவிழந்து போயிருந்த காங்கிரஸுக்கு இளைஞர்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். காங்கிரஸுக்கு பலம் சேர்க்க திட்டம். அப்போதைய காலகட்டத்தில் திராவிட இயக்கத்தோட கூட்டங்களுக்கு தான் மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடுனாங்க. காங்கிரஸ்க்கோ மக்கள் ஆதரவு குறைஞ்சுக்கிட்டே வந்துச்சு. அதனால காங்கிரஸ் கட்சிக்கு புதுசா இளைஞர்களை கொண்டு வரணும் அப்படின்னு சின்ன அண்ணாமலை ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாள் சின்ன அண்ணாமலை மதுரைக்கு போயிருந்தப்ப அவரோட நண்பர் திரு ஆனந்தன், அப்போதைய மதுரை நகர முன்னாள் துணை மேயர், வந்து பார்த்தார். அவர்கிட்ட சின்ன அண்ணாமலை தமிழ்நாட்டில் காங்கிரஸோட நிலையை பற்றியும் இளைஞர்களை எப்படி கட்சிக்குள்ள கொண்டு வரதுன்னு ஆலோசனைகள் கேட்டார். சிவாஜி ரசிகர்கள் தந்த யோசனை. அதுக்கு திரு ஆனந்தன், தமிழ்நாடு முழுக்க நிறைய இளைஞர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றம் வச்சிருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் தனித்தனியா இருக்காங்க. இவங்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்தா காங்கிரஸுக்கு புது பலம் வரும்னு ஒரு யோசனையை சொன்னார். மதுரையில மட்டும் அப்போ சுமார் 60 சிவாஜி மன்றங்களுக்கு மேல இருந்துச்சு. அகில இந்திய ரீதியில் அமைப்பு. சின்ன அண்ணாமலை உடனே முதல்ல எல்லோரையும் ஒரு இடத்துல கூட்டுங்க, பேசி பார்க்கலாம்னு சொல்ல, அடுத்த நாளே திரு ஆனந்தன் மதுரையில சுமார் 500 இளைஞர்களை கூட்டிட்டார். அவங்க கிட்ட பேசினப்பதான் அகில இந்திய ரீதியில ஒரு சிவாஜி மன்றத்தை தொடங்கி இந்தியா முழுக்க இருக்கிற சிவாஜி ரசிகர்களை ஒன்று திரட்டி அவங்க மூலமா காங்கிரஸ் கட்சிக்கு இளைஞர்களை கொண்டு வரலாம்னு ஒரு எண்ணம் உதயமாச்சு. அதிகாரப்பூர்வமான தொடக்கம். இந்த ஆசையால தான் காங்கிரசுக்கு நிறைய இளைஞர்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட சின்ன அண்ணாமலை தான் முன்னால நின்று 1969வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் அகில இந்திய சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றம் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்குனார். அப்படித்தான் நாடு முழுக்க இருந்த சிவாஜி ரசிகர்களை ஒரே குடையின் கீழே கொண்டு வந்து காங்கிரசுக்கு பலம் சேர்க்கும் ஒரே நோக்கம் கொண்ட அமைப்பா இந்த அகில இந்திய சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றம் உதயமாச்சு. வடசென்னையில கமலக்கண்ணன் ஒருத்தர் தலைமையில ஒரு சிவாஜி மன்றம் ஏற்கனவே இயங்கிட்டு இருந்துச்சாம். ஆனா இதுக்கு முன்னாலேயே சில பேர் சிவாஜி பேர்ல மன்றங்கள் ஆரம்பிச்சதா தகவல்கள் இருக்கு. புரசை குமரனோட பேச்சு கலைக்கு வடசென்னையில நல்ல வரவேற்பு இருந்துச்சு. இதை நம்ம கமலக்கண்ணன் தெரிஞ்சுக்கிட்டாரு. தன்னோட பகுதியில் இருக்கிற இந்த இளைஞனோட திறமையை பார்த்த கமலக்கண்ணன் மன்றங்களை ஒருங்கிணைக்கிற வேலையில இருந்த குருமூர்த்தி கிட்ட புரசை குமரன் பத்தி எடுத்து சொல்லி அவரை பரிந்துரை செஞ்சார். அப்படித்தான் புரசை குமரனுக்கு அகில இந்திய சிவாஜி மன்றத்துல ஒரு பொறுப்பு கிடைச்சிச்சு.
தெய்வமகன் தந்த இரட்டிப்பு மகிழ்ச்சி. இந்த அகில இந்திய சிவாஜி மன்றம் ஆரம்பிக்கிறதுக்கு அப்புறம் வந்த முதல் படம் தெய்வமகன் தான். சென்னையில எங்கெங்க படம் ரிலீஸ் ஆச்சோ அங்கெல்லாம் இந்த அகில இந்திய சிவாஜி மன்றத்தோட பேரு தோரணங்கள்ல கம்பீரமா தெரிஞ்சது. இந்த மகிழ்ச்சியோட மன்றம் தன்னை அறிமுகப்படுத்திக்க ஒரு வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்துச்சு. அப்பதான் சிவாஜியோட 43வது பிறந்த நாள் விழா அக்டோபர் 1ஆம் தேதி வர இருந்துச்சு. அந்த நாளை சிவாஜி மன்றத்தோட அறிமுக நாளா அறிவிக்க நிர்வாகிகள் முடிவு பண்ணினாங்க. சிவாஜியோட தம்பி VC சண்முகத்துக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு. சிவாஜி மன்றம் நடத்த போற இந்த விழா இளைஞர்களை கவர்ந்து காங்கிரஸ்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வேலைகள் எல்லாம் நடந்தது. மன்றம் அமைப்பாகிறதுக்கு முன்னால காவல் தெய்வம், குருதட்சணை, நிறைகுடம், தங்கச் சுரங்கம்னு சிவாஜி படங்கள் வெளியாச்சு. இதுல நிறைகுடம் படம் எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் பாராட்டை பெற்றாலும் 100வது நாள் சாதனையை தவறவிட்டது. சிவாஜி ரசிகர்களுக்கு பெரிய சோகமா இருந்துச்சு. அந்த சோகத்தை தெய்வமகன் படம் தவிடு பொடியாக்கி விட இரட்டிப்பு சந்தோஷமா இந்த சிவாஜி மன்ற மாநாட்டோட அறிவிப்பு அமைஞ்சிச்சு. பிறந்த நாள் மாநாடு இளைஞர் படை திரண்டுச்சு. சிவாஜி மன்றங்கள் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு சிவாஜியோட 43வது பிறந்த நாளை ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாட களத்துல இறங்குச்சு. அப்ப சின்ன அண்ணாமலை, தேசிய உள்ளங்களே சென்னை நோக்கி வாருங்கள், பெருந்தலைவர் காமராஜர் படையே சிவாஜியின் பெயருக்கு ஜெய் சொல்ல காக்கவா அப்படின்னு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தோட வார்த்தைகள் சிவாஜி மன்ற தோழர்கள் கிட்ட நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சது. கல்லூரிகள்ல தலைவர் பதவிகளை ஜெயிச்சவங்க நிறைய பேர் சிவாஜி மன்ற சார்பு உடையவங்களா இருந்ததால சிவாஜி மன்றம் நடத்த போற இந்த முதல் மாநில மாநாட்டுக்கு இளைஞர்களை திரட்டுற வேலையை இந்த கல்லூரி தலைவர்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இது சிவாஜி மன்றங்கள் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு அமைப்பாகி நடக்கிற முதல் மாநாடு அப்படிங்கிறதால அதை சிறப்பாக நடத்திவிட மன்ற மாநில நிர்வாகிகள் எல்லாம் வேங்கையா பாய தொடங்குனாங்க. புகழ்பெற்ற கலைஞர்கள், குறிப்பா தென்னிந்தியாவில் காங்கிரசுக்கு ஆதரவா செயல்பட்ட கலைஞர்கள்னு எல்லோரும் இந்த மாநாட்டுக்கு அழைக்கப்பட்டாங்க. காங்கிரசுக்குள்ளே உருவான உரசல். சிவாஜி மன்றம் எடுத்த இந்த விஸ்வரூபம் காங்கிரஸ்ல சட்டை கசங்காம பலன் அனுபவிச்சுக்கிட்டு இருந்த சில தலைவர்களுக்கு தீண்டாமை மாதிரி தெரிஞ்சிச்சு. திமுகவில் அப்ப இருந்த பிரபல நடிகர் ஆளுமை சக்தியா உருவெடுத்த மாதிரி சிவாஜியும் காங்கிரஸ்குள்ள விஸ்வரூபம் எடுக்க ஆசைப்படுறாரு. இதை அனுமதிச்சா நம்ம கட்சிக்குள்ள குழப்பங்கள் வர ஆரம்பிச்சிடும்னு ஒப்பாரி வச்சு அவங்க வேலையை கச்சிதமா செஞ்சாங்க. இந்த குழு அமைப்பா சேர்ந்து சிவாஜி மன்றத்தோட இந்த நிகழ்வை புறக்கணிக்க சொல்லி மறைமுகமா உத்தரவு போட்டாங்க. காமராஜர்கிட்ட புகார் பட்டியலை எடுத்துக்கிட்டு போனாங்க. சிவாஜி மன்ற மாநில நிர்வாகிகளோ கிராமம் கிராமமா போய் சிவாஜி படையை திரட்ட ஆரம்பிச்சாங்க. அவங்க நோக்கம் என்னன்னா, இந்த மாநாடு மூலமா இளைஞர்களை காங்கிரஸ் கட்சிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். ஆனா காங்கிரஸ் எப்பவுமே உழைச்சவங்களை புரிஞ்சுக்கிடுச்சா? இவங்களை புரிஞ்சுக்காம சிவாஜி மன்ற நிகழ்வை புறக்கணிக்க வழி தேடுறதுல தான் நேரத்தை வீணடிச்சிச்சு காங்கிரஸ்.
காமராஜரை அழைத்த சின்ன அண்ணாமலை. சிவாஜி மன்ற மாநில மாநாடுங்கிற செய்தி தெரிய ஆரம்பிச்சதும் இந்தியாவில் தமிழர்கள் வாழும் பகுதிகளில் இருந்த தேசிய தோழர்கள் மத்தியில பரபரப்பு தொத்திக்கிச்சு. மும்பை, பெங்களூர் நகரி மாதிரியான மற்ற மாநிலங்களில் இருந்த சிவாஜி ரசிகர் கூட்டமும் மாநாடு சிறப்பாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்களால் முடிஞ்ச பணிகளை வேகப்படுத்தினாங்க. சிவாஜிக்கு ஒரு ஆசை, தன்னோட ஆதரவாளர்கள் ஒருங்கிணைஞ்சு நடத்துற இந்த விழா காமராஜர் விழாவாகவும் காங்கிரஸ் விழாவாகவும் இருக்கணும்னு அவர் விரும்பினார். இதை மன்ற நிர்வாகிகள் கிட்டையும் சொல்லியிருந்தார். முக்கியமா காமராஜர் சிறப்பு விருந்தினரா இந்த மாநாட்டில் கலந்துக்கணும் அப்படிங்கிறதா சிவாஜியோட தனி விருப்பமா இருந்துச்சு. சின்ன அண்ணாமலைக்கும் அது சரின்னு பட்டுச்சு. மாநாட்டில் காமராஜர் கலந்துக்கணும்னு நினைக்க காமராஜர் வீட்டுக்கு அவர் போனார். அங்க காங்கிரஸ்ல இருந்த சில தலைவர்களும் காமராஜர் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. சின்ன அண்ணாமலையை பார்த்த உடனே காமராஜர் கூட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்த அந்த தலைவர்கள் முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டாங்க, முணுமுணுத்தாங்க. சின்ன அண்ணாமலை மாநாட்டுக்கு வந்து சிறப்பிக்கும்படி காமராஜர்கிட்ட கோரிக்கை வச்சார். காமராஜர் மனசுல என்ன நினைச்சாருன்னு தெரியல. சின்ன அண்ணாமலையோட கோரிக்கைக்கு பதில் சொல்ல அவர் அவ்வளவா ஆர்வம் காட்டல. ரொம்பவும் கெஞ்சி கேட்டதுக்கு அப்புறம் தான் மாநாட்டுக்கு வர சம்மதிச்சாரு காமராஜர். இதைத்தான் சின்ன அண்ணாமலை பின்னாடி தான் எழுதின புத்தகத்துல மிகவும் வேதனையா குறிப்பிட்டு இருந்தார். இளைஞர்களை காங்கிரஸுக்கு கொண்டு வர்ற பாலமா இருந்த சிவாஜி மன்றத்தோட மனப்போக்கை ஏத்துக்கவோ ஆதரிச்சு வரவேற்கவோ காங்கிரஸ் தலைவர்கள் யாருமே ஆர்வம் காட்டல. சிவாஜியோட திறமையை தட்டி கொடுத்து பாராட்ட அந்த தலைவர்களுக்கு ஏதோ ஒரு தடை இருந்துகிட்டே இருந்துச்சு. மாநாடு நாள் சென்னை பூப்படைந்த காட்சி. 1969 செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி ராத்திரி சென்னையில எந்த பக்கம் திரும்பினாலும் சிவாஜி மன்ற தோழர்கள் தான். லாரிகளையும் பஸ்ஸுகளையும் வந்து குவிய ஆரம்பிச்சாங்க. நேரம் போக போக கூட்டம் அதிகமாயிட்டே போச்சு. அக்டோபர் 1ஆம் தேதி உதயசூரியன் இருமாப்புல இருந்த திமுகவோட உதயசூரியன் ஒரு உதறல் சூரியனா மாறிட்டு இருந்துச்சு. சிவாஜி மன்ற தோழர்கள் வந்த வாகனங்கள்ல முழங்கிட்டு இருந்த கூம்பு வடிவ ஒளிபெருக்கியோட ஓசைய போர் பிரகடனமா உதயசூரியன் நினைச்சுக்கிட்டு தான் பய ஓட்டத்தை தொடங்குச்சு. அன்றைய செய்தி பேப்பர்கள்ல சிவாஜி நடிக்கிற புது படங்களோட அறிவிப்புகள் எல்லாம் சிவாஜிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ற மாதிரி வந்துச்சு. சிவாஜி வீடு இருந்த பகுதி கூட்ட நெரிசலா இருந்துச்சு. சுவாசம் விடுறது கூட வழி இல்லாம கூட்டம் பிதுங்கிட்டு இருந்துச்சு. சிவாஜி வீட்டுல இருந்து மாநாடு நடக்கிற இடமான SIAA திடல் வரைக்கும் அலங்காரம் அமர்க்களப்பட்டுச்சு. காமராஜர் படமும் சிவாஜி படமும் பெரிய அளவுல வரைஞ்சு அங்கங்க வச்சிருந்தாங்க. எங்க பார்த்தாலும் மூவர்ண கொடியோட அலங்காரம் தான். சென்னை ஒரு உற்சாக திருவிழாவா காட்சி அளிச்சது. மாநாடு சிறப்பாக நடந்துடக்கூடாதுங்கிற நோக்கத்துல பல இடங்களை திமுக காரங்க மாநாட்டுக்கு வந்த வாகனங்கள் மேல கற்களால தாக்குதல் நடத்தினாங்கன்னு செய்திகள் வந்துச்சு. வரலாற்று சிறப்பு மிக்க ஊர்வலம். நடிகர் திலகம் சிவாஜி அன்னைக்கு காலையில தன்னோட அம்மா அப்பாவோட ஆசீர்வாதம் வாங்கிட்டார். அப்புறம் தன்னை பார்க்க வந்த நண்பர்கள் ரசிகர்களை பார்த்து வாழ்த்துக்களை பெற்றார். மதியம் 1:30 மணி அளவுல சிவாஜி மன்றம் மறக்க முடியாத ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலம் நடத்துச்சு. ஊர்வலத்துக்கு முன்னால குதிரைகள்ல தொண்டர்கள் மூவர்ண கொடியை பிடிச்சுக்கிட்டு போனாங்க. அது காமராஜரோட ஜீவனான பாதையா மாறுச்சு. ஊர்வலம் ஒரு இடத்தை கடக்கவே சுமார் 6 மணி நேரம் ஆச்சு. ரசிகர் மன்ற மாநாட்டுக்கு கூடிய கூட்டம் சரித்திர கூட்டமா மாறுச்சு. இதுவரை அப்படி ஒரு கூட்டத்தை சென்னை பார்த்ததே இல்லைன்னு நடுநிலை நாளிதழ்கள் பாராட்டுனாங்க, புகழ்ந்தாங்க. சிவாஜி மன்றங்களோட இந்த முதல் மாநில மாநாட்டுக்கு கூடிய கூட்டத்தை முறியடிக்க இதுவரை எந்த நடிகர்களோட மன்றங்களாலையும் முடியல. சென்னையில எந்த பக்கம் பார்த்தாலும் இளைஞர்களோட தலைகளா தெரிஞ்சிச்சு. சிவாஜியோட படங்களை சட்டையில குத்திக்கிட்டு அவங்க காட்டின ஆர்ப்பாட்டத்துக்கு இணையா இதுவரை எந்த மாநாட்டு நிகழ்வும் நடந்தது இல்லை. இது மிகைப்படுத்துதல் இல்லை, உண்மையா நடந்த ஆவணப்பதிவு. மாநாட்டு மேடையில சிவாஜியோட பேச்சு. அன்னைக்கு ராத்திரி இசை நிகழ்ச்சியோட பொதுக்கூட்டம் நடந்துச்சு. சுமார் 24 நிமிஷம் சிவாஜி கணேசன் பேசினாரு. அந்த பேச்சு முழுவதும் காமராஜருக்கு சிவாஜி செலுத்தின பாராட்டு பத்திரமா இருந்துச்சு. உண்மையான காங்கிரஸ்காரர்கள் சிவாஜியை பெருமைப்பட பார்த்தாங்க. காமராஜருக்கு பின்னால காங்கிரஸை வழிநடத்த சாரதி கிடைச்சிட்டார்னு பெருமூச்சு விட்டுக்கிட்டாங்க. சிவாஜியோட இந்த உழைப்பை, ஆர்வத்தை புரிஞ்சுகிட்ட சில காங்கிரஸ் தலைவர்கள் இந்த மாநாட்டுக்கு பின்னால சிவாஜி மன்றத்தை காங்கிரஸ் நிகழ்ச்சிகள்ல இருந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க. உண்மையான மனிதர்களா, உண்மையை பேசுறவங்களா இருக்கிறவங்கள இந்த உலகம் எப்போதுமே காயப்படுத்தி தான் பாக்குது. காங்கிரஸ் கட்சி வளர இளைஞர்கள் தேவை. அவங்கள கட்சிக்கு கொண்டு வர வேண்டிய வழியை பார்க்கலாம்னு தன்னோட சொந்த பணத்துல காங்கிரஸுக்கு ஆள் சேர்த்தாரு சிவாஜி. ஆனா கட்சியை வச்சு பிழைப்பு நடத்தினவங்க சிவாஜி காங்கிரஸுக்கு பிரச்சனை கொண்டு வராருன்னு சிவாஜிக்கு எதிராக துடிச்சாங்க. சிவாஜியோட உழைப்பிலையும் நோக்கத்திலையும் உண்மை இருக்குன்னு தெரிஞ்சும் சுயநலத்தோட அவங்க ஆடுன ஆட்டம் இன்னைக்கு காங்கிரஸை திராவிட கட்சிகளோட காலை பிடிக்க வச்சிருக்கு. இருந்தாலும் நடிகர் திலகத்தோட 43வது பிறந்த நாள் விழா ரொம்ப பிரமாதமா கொண்டாடப்பட்டுச்சு. அன்னைக்கு சென்னை நகரம் விழா கோலம் பூண்டது போல இருந்துச்சு. அதை தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் சிவாஜி பிறந்த நாள் விழா ரொம்ப பிரமாதமா காங்கிரஸோட வளர்ச்சிக்காகவே கொண்டாடப்பட்டுச்சு.